தேவர் மகன் திரைப்படத்துல வந்து கமல் தேவர் தேவேந்திரர் முரணதான் வைக்க எண்ணினார். ஆனா அது மேலும் சிக்கலாயிடும் சொல்லிட்டு தேவரை பற்றி மட்டுமே வைத்தாரு அப்படிங்கிற பேச்சுகள் இப்ப வந்தது. அதுல அவர் வந்து அந்த போற்றி பாடடி பெண்ணே அப்படிங்கிற அந்த பாடல் வைத்ததை வந்து இன்னும் பல நாள் ஏற்க முடியல அப்படின்னு. அது போன்ற ஒரு பாடல் வைப்பதை வந்து ஏற்க முடியாத ஒரு மனநிலையில் மற்றவர்கள் இருக்கிறாங்களா? அப்படி இருக்கிறாங்கன்னா அது சரியா தவறுங்களா?
இல்ல, அப்படி தேவர் காலடி மண்ணு அப்படின்னு சொன்னா அவருக்கு மட்டும் சொந்தமான மண்ணா என்கின்ற வினா வருது இல்ல.
ஓகே.
நம்ம அதை அப்படி பார்க்க முடியாது, அப்படி பார்க்க முடியாது, அதை ஏற்க முடியாது.
சரிங்க, சரிங்க.
அது எந்த பிரிவு தலைவராக இருந்தாலும் சரிதான். இப்ப இமானுவேல் சேகரன் காலடி மண்ணு என்று சொன்னாலும் அதை ஏற்க முடியாது.
ம், ம்.
அந்த வகையில திரைப்படங்களை இப்ப பொதுவான ஒரு அன்பு வேண்டுகோள், திரைத்துறையினர் இந்த சாதிய சிக்கல்களை மீண்டும் மீண்டும் கிளறுகிற அந்த காட்சிகளை, அந்த கதை கூறுகளை எடுக்காமல் இருப்பது நல்லது என்று நினைக்கிறேன்.
ஓகே. ம்.
உங்களுக்கு தெரியும், ராசு படையாச்சின்னு ஒரு படம் தயாரிக்க முற்பட்டாங்க, விஜயகாந்தே நடிக்க மாட்டேன்ட்டார்.
ம், ம்.
தேவர் மகன் திரைப்படத்துக்கு பிறகுதான் இல்லையா?
ஓகே. ஆமா.
அதனால நம்ம மறுபடி மறுபடியும் அந்த சாதிய முரண்பாடுகளை கிள்ளி கிளறி அதை பூதகரமாக்கி கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை. நம்ம ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய ஒற்றுமைக்கு எத்தனையோ தமிழ்நாட்டு உரிமைகளை நம்ம இன்னைக்கு இழந்திருக்கிறோம் இல்லையா?
ம், ம்.
இந்த ஆளுகின்ற திராவிட அமைப்பினர் ஒரு காலத்துல திராவிட நாடு கேட்டாங்க, சரி அது இல்லைன்னு கை கூடலன்னு கைவிட்டாங்க. ஆனா இருக்கிற உரிமைகளை நம்ம இழந்திருக்கிறோம். அதுக்கு எல்லா தமிழர்களும் ஒன்றுபட்டு நின்று போராட தவிர ஒருத்தருக்கு ஒரு இப்ப காவிரி சிக்கலை விட்டு விட்டு, முல்லைப்பெரியாரை விட்டு விட்டு, அந்த கச்சத்தீவை விட்டு விட்டு, தமிழ் ஆட்சி மொழி பயிற்சி மொழி அந்த கொள்கை கோட்பாடுகளை கைவிட்டு விட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பட்டு கொண்டு அடித்து கொண்டு பிடித்து கொண்டு பிரிந்து பிரிந்து போகிறதுல ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு நலன்கள் பேர் இழப்புகளுக்கு உள்ளாகும். எனவே அதை தவிர்ப்பது நல்லது என்று நான் நினைக்கிறேன்.